தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் கொடுக்கணும் அப்படின்வாங்க. ஆனா அதையே வந்து மாற்றியவர் யார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் தாங்க. அவர் வாழ்ந்த காலத்துல அவ்வளவு தான தர்மம் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அவர் இறந்த பின்னாடி தான் மக்கள் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சு. சரி, மக்கள் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. இந்த தானம் தர்மமும் இப்ப நடக்குதா அப்படின்னா விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா அவர்களோட முன்னிலையில இப்ப மறுபடியும் வந்து அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தாங்க இருக்கு. அது வந்து முடிவே இல்லை, அதுக்கு எண்டே இல்லை அப்படின்றோம்ல, அந்த மாதிரி எண்டே இல்லாம நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து இன்னைக்கு விஜயகாந்த் இறந்த அந்த நாளிலிருந்து இன்ன வரைக்கும் வந்து இன்னும் வந்து அன்னதானம் வந்து அவருடைய நினைவிடத்திலே வழங்கிட்டு இருக்காங்க. நினைவிடத்துல அன்னதானம் மட்டும் இல்லைங்க, அது இப்ப வெயில் காலம் வேறையா, வெயில் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் இல்லை இந்தியா ஃபுல்லாக சுட்டு எரிச்சுட்டு இருக்கிற வெயில் அடிச்சுக்கிருக்கு. இந்த சமயத்துல நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் என்ன செய்யணும்னா எல்லா இடத்துலையும் வந்து நீர் பந்தல் அமைங்க, மோர் பந்தல் அமைங்கன்னு சொல்லி பந்தல் அமைச்சு மக்களுடைய தாகத்தையும் தீர்ப்புன்னு சொல்லி தாகத்தை தீர்த்துக்கு இருக்காங்க. இன்னைக்கு மாற்று கட்சிகள் வந்து இது எதுவுமே வந்து இன்னும் பண்ணவே முடியல. திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, இன்னும் வந்து அவங்க பண்ணவே இல்லை. இந்த சமயத்தில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து முன்னெடுத்து ஒரு வாரமாக வந்து நீர்ப்பந்தல் அமைங்கன்னு சொல்லி அவங்க ஆரம்பித்த உடனே இன்னைக்கு வந்து தடபுடால என்ன வந்து மாற்று கட்சிகள், அதாவது திமுக ஆளுங்கட்சியில் இருக்கிற திமுக ஐயோ நம்ம கெட்ட பேர் வந்துருமே அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவும் சரி, இவங்கெல்லாம் இப்போதான் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இதோடைய முன்னோடி அப்படின்னா தேமுக தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் முன்னிலை வந்து நீர்ப்பந்தல் அமைக்கிறத பார்த்த உடனே இப்போ மாற்று கட்சிகளை வந்து இன்னைக்கு நீர்ப்பந்தல் அமைக்க போறோம்னு சொல்லி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதை பற்றி தான் நம்ம video பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம video லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து விஜயகாந்த் நினைவிடத்தில் கொடுக்குற அன்னதானத்தை வந்து பார்த்துருவோம். விஜயகாந்த் விஜயகாந்த் இறந்த அன்றிலிருந்து வந்து இன்ன வரைக்கும் வந்து அன்னதானம் வந்து இடைவிடாமல் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து கலைஞருடைய பேனா வந்து நான் கடற்கரை மெரினா கடற்கரையில் வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து மும்முரமாக இருந்தார். அதுக்கு பல கோடி செலவழித்து பிளானிங்லாம் போட்டு அங்கே பேனா சிலை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் பேனா சிலை நிறுத்தணும் அப்படிங்கிற தோணுன அவருக்கு வந்து கலைஞர் பேரால் வந்து பல பேருக்கு வந்து வயிறு நிறைய சாப்பாடு போடணும், உணவு அருந்தணும், அவங்க வந்து பசி ஆத்தணும் அப்படின்ட்டு சொல்லி அவருக்கு ஒரு எண்ணம் வரவே இல்லை. ஏன்னா அவருக்கு வராது. ஏன்னா திராவிட கட்சிக்காரங்களுக்கு ஃபுல்லாக மேக்சிமம் பார்த்தோம்னாக்க இந்த அன்னதானம் பண்ணுற அந்த உணர்வே வராது அப்படியோட சொல்லலாம்.
ஆனால் இவங்க வந்து எல்லாமே செய்யறது ஃபுல்லாக வந்து நினைவு நினைவிடம் அமைக்கணும், நினைவிடம் அமைக்கணும், சிலை அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருக்குமே தவிர நாலு பேர்த்துக்கு வந்து பசி ஆற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. அதனால தான் வந்து இன்ன வரைக்கும் வந்து அந்த பேனா சிலை அமையவே இல்லைன்னு கூட சொல்லலாம். இதே இது ஒரு அன்னதான திட்டம் வந்து அந்த செலவில் நீங்கள் பேனா சிலை வந்து எவ்வளோ கோடி வருதோ அவ்வளோ கோடிக்கு வந்து வாங்க, உங்களுக்கு வந்து கலைஞர் பேரில் வந்து அன்னதானம் ஒரு நூறு பேர் இரநூறு பேர்த்துக்கு வந்து தினம் வந்து நாங்கள் சாப்பாடு போட்டு வயிறு நிறைய வைக்கிறோம் அப்படின்னு இருந்தால் அதுவே பெரிய புண்ணியம். என்னடா புண்ணியம்ன்ற, அவங்க தான் திராவிட கட்சி. திராவிட கட்சிகளுக்கு என்னையா புண்ணியம் பாவம்? அவங்க தான் எதுவுமே நம்ப மாட்டாங்களா, மூட நம்பிக்கையை நம்ப மாட்டாங்க. சரி, அவ அதனால தான் வந்து அவங்க அன்னதானம் கொடுக்கறது போல இருக்கு. அன்னதானம் கொடுக்கறதுனால பாவம் புண்ணியம் எதுவுமே வராது. அப்புறம் எதுக்கு அன்னதானம் கொடுக்கணும்? இதே இது நினைவிட அமைச்சா கூட அடுத்த வாரம் சந்தை நேரம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால தான் பேனாசில அமைப்போம்னு மும்முரமாக இருந்திருப்பாங்க போல இருக்கு. சரி, அது அவங்க அவங்க அவங்களோட இருக்கட்டும். இப்போ பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்ணுறாங்கன்னா, விஜயகாந்த் வந்து அவர் வந்து தான தர்மம் பண்ணார். அவருடைய அந்த செயலை வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுனால வந்து இன்னைக்கு வந்து அவருடைய நினைவிடத்துல வந்து தினமும் அவர் கையால், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் கையாலேயே வந்து அந்த இடத்துல வந்து சாப்பாடை வந்து எடுத்து எடுத்து வாரவங்களுக்கு ஃபுல்லாக அன்போட, அன்போட மட்டும் இல்லைங்க, புன்னகையோட அந்த இடத்துல தன்னுடைய கணவருடைய நினைவிடம் அவர் இறந்து நாலு மாசம் தான் ஆகுது, நாலு மாதம் ஆனாலும் அதோடைய கவலைகளை துக்கங்களை தன் மனசுக்குள்ள அடக்கினாலும் மக்கள் முன்னாடி அவங்க ஒரு ஒரு புன்னகையோட கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மனசு வேணுங்க. அந்த மனசோட தான் இன்ன வரைக்கும் தினமும் தினமும் வந்து வார எல்லோருக்கும் வந்து சாப்பாடு போடுறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த சாப்பாடை வந்து இன்ன வரைக்கும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, சாப்பாடு தான் போடுறாங்களா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக வந்து வெயில் வந்து சுட்டி எரிக்குது, வெப்பநிலை உயர்ந்துக்கிட்டே இருக்கும், வரலாறு காணாத வெப்பநிலை, அதாவது நூற்றி பத்து டிகிரி நூற்றி பன்னெண்டு டிகிரி போகிற அளவுக்கு இன்னைக்கு வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்குது. இங்கே வந்து மக்களே வந்து மயக்கம் போட்டு கொள்கிற அளவு இருக்கும். இந்த சூழ்நிலை என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து அன்னதானம் மட்டும் பா போட்டால் பத்தாது, இங்கே வந்து நம்ம வந்து நீர்ப்பந்தல் அமைக்கணும். நீர்ப்பந்தல் மட்டும் இல்லை, அங்கே வந்து மோர், உங்களால் அதில் என்ன கொடுக்க முடியுமோ பழங்கள் கொடுங்க, ஜூஸ் கொடுங்க, எல்லாம் கொடுத்து ஒரு பந்தல் அமைச்சு ஊர் ஊருக்கு தேமுதிக கட்சிக்காரங்க எல்லாரும் வந்து நீர்ப்பந்தல் அமைச்சு மக்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தி இருக்காங்க. இது வந்து முன்னாடியே ஒரு ஒரு மாதத்துக்கு முதலே பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து தேர்தல் சமயம் அப்படிங்கிறதுனால வந்து இங்கே வந்து அனுமதி கிடையாது. தேர்தல் சமயத்தில் வந்து இந்த செயல்கள் செய்யறதுக்கு அனுமதி இல்லாதனால அவங்களுடைய ரூல்ஸ், தேர்தல் ரூல்ஸ் இருந்ததுனால அவங்களால பண்ண முடியல. இப்போ தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க இந்த இது ஸ்டெப் எடுக்கிறாங்க. நீர்ப்பந்தல் அமைக்கணும், ஊர் ஊராக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீர்ப்பந்தல் அமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அமைக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லை, பலருடைய பசியை மட்டும் இல்லைங்க, இந்த சமயத்தில் வந்து தாகத்தையும் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வேணும். அது வந்து இந்த இல்லை விஜயகாந்த் குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு. மற்ற கட்சிக்காரங்க பல பேர் இருக்காங்க, கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு பணத்தை ஃபுல்லாக பதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு அன்னதானம் பண்ணணும், ஒரு தாகத்தை தீர்க்கணும்னு ஒரு எண்ணமே கிடையாது. அவங்களுக்கே பல பசி, அந்த பசி பணப்பசி பணப்பசி ஆத்துறதுக்குள்ளே அவங்க இருப்பாங்க போல இருக்கு. இவங்க வந்து நாங்கள் நீர்ப்பந்தல் அமைக்கிறோம், மக்களுடைய தாகத்தை தீர்க்கிறோம்னு சொல்லி தேமுதிக வந்து முன்னெடுத்து போகிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் வந்து இந்த செயலை வந்து எல்லா ஊர்லேயும் செய்யுங்கன்னு சொன்ன உடனே மாட்டு கட்சிகளுக்கு ஒரே குழப்பம். என்னடா இது, தேமுதிக வந்து திடீர்னு வந்து நீர்ப்பந்தல் அமைக்க போகிறோம்ன்றாங்க. நீர்ப்பந்தல் அமைச்சிட்டா நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம், நம்ம ஆளுங்கட்சியாக இருந்து மக்களுக்கு தண்ணி கூட குடிக்கிற மாட்டானா, குடிக்க தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களோன்னு சொல்லி தான் இப்போ திடீர் திடீர்னு எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நீர்ப்பந்தல் அமைக்கிறான் அப்படின்னு சொல்லி திடீர் திடீர்னு வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கொடைக்கானல் போயிருக்காரு. கொடைக்கானல்லையும் ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு. ஆனால் அங்கேயும் வெயில் வந்து வாட்டி வதைக்குது அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் வரலாறு காணாத வெயில் வந்து கொடைக்கானல்லையும் இருக்குது, ஊட்டியிலே இருக்குது. அப்புறம் ரெஸ்ட் எடுக்க எதுக்கு போகிறாருன்னு தெரியல. இருந்தாலும் அந்த மக்கள், அதாவது இந்த எலெக்ஷனில் வந்து இந்த கட்சிக்காரங்களோட இம்சை தாங்காமல் கொஞ்ச நாளாச்சு நான் அங்கே கொடைக்கானல் இருந்துட்டு வரேன், உங்கள் இம்சை தாங்க முடியாமல் கொடைக்கானல் இருந்துட்டு வரேன்னு சொல்லி அங்கே இருக்க போயிருக்காரு போல இருக்கு. இந்த சமயத்தில் இங்கே இருக்கிற அந்த உடன்பிறப்புகள் எல்லோரும் வந்து அவங்க நோ மோர்பந்தல் அமைப்போம், நீர்ப்பந்தல் அமைப்போம்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிருக்காங்க. அடுத்த பக்கம் வந்து திமுக இருக்கும்போது நம்ம வைக்கணும்னு சொல்லி அதிமுக வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகவும் திமுகவும் இப்போ போட்டி போட்டு நீர்ப்பந்தல் அமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதுக்கு அஸ்திவாரம் போட்டது அப்படின்னா தேமுதிக கட்சி தான், அதுவும் பிரேமலதா விஜயகாந்த் தான். ஆனால் அவங்க வந்து இவங்க வச்சிட்டாங்களேன்னு சொல்லி அவங்க வைக்காம இருக்க போதில் அவங்க வந்து பலருடைய தாகத்தை தீர்க்கிறதுக்காக இந்த நீர்ப்பந்தல் அமைப்பாங்க. விஜயகாந்த் பேரில் வந்து வயிறு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து தாகத்தை தீர்க்கிறது இந்த தேமுதிக கட்சி. அவங்களுடைய அவங்க விஜயகாந்துடைய எண்ணங்களும் அவருடைய ஆசைகளும் வந்து நிறைவேற்றுறது அப்படின்னா பிரேமலதா விஜயகாந்த் ஒருத்தரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இதன் மூலம் தெரியுது.